நான் போட்ட எல்லா பதிவுகளுமே என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்ததுன்னு கூட நீங்கள் பார்க்காம நிறையா பேர் பார்த்துருக்குறீங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த பதிவு கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். தயவு செஞ்சு காலம் கொண் போன்றது, கடமை கண் போன்றதுன்னு சொல்லுவாங்க. எனக்காக உங்கள் காலத்தையோ உங்கள் கடமையவோ தயவு செஞ்சு தியாகம் பண்ணிட வேண்டாம். ஏன்னா எல்லாருக்குமே இப்போ அவசர உலகமாக இருக்குது. அதனால் இதை பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். நீங்கள் இப்படி பார்க்க பார்க்க எனக்கு வந்து பழைய ஞாபகங்கள் நிறையா வருதுங்க. நான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு நான் ரொம்ப காலத்துக்கு பின்னாடி நான் ரொம்ப பின்னாடி போயிட்டுருக்கிறேங்கிறது எனக்கு புரியுது. அந்த சுப்பிரமணிய அண்ணன் ஜமுனாக்கா அவங்கள பற்றி சொல்லும் போது எங்கள் ரெண்டு பேர் குடும்பம் எப்படி வாழ்ந்தோம் அதை பற்றியே எனக்கு திரும்ப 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 ஞாபகம் வருது. என்னுடைய கனவெல்லாம் கூட பழைய கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அப்படியே வருது. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் வந்து நீங்கள் ஞாபகப்படுத்துகிறீங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் இந்த யூடியூபுக்கே ரொம்ப ந நான் சந்தோஷப்பாக நன்றி சொல்லிக்கிறேன். ஜமுனாக்கா வந்து ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப அழுதுகிட்டே ஓடி வந்தாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா என்னாச்சுன்னு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் உட்கார வச்சு கேட்கும்போது, ஜமுனாக்கா வீட்டு கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு பொம்பளை வந்து புதுசாக கவர்மெண்ட் வீடு கட் கட்டியிருந்தாங்க. அவங்க வந்து அங்கே குடியிருந்தாங்க. மிலிட்ரிக்காரர் செத்ததுக்கப்புறம் எல்லாமே இவர் விட்டுட்டு போனதுக்கப்புறம் எல்லாமே அந்த அக்காவுடைய அங்கே அந்த ஒரு அந்த பொம்பளை வந்து ஒரு பஜாரி பொம்பளைங்க. அது வந்து எல்லாம் லாரிக்காரரு டெம்போக்காரர் யார் வந்தாலும் மோட்ரு போட்டு விட்டுட்டு அவங்க கழுவு வச்சுட்டு அது ஒரு பஜாரித்தனமாக ஒரு வேலையை பண்ணிவிட்டு அது வாழ்ந்துட்டு இருந்தது. அப்புறம் இவர் சுப்பிரமணிய அண்ணன் வந்ததுக்கப்புறம் அந்த பஜாரி வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதால் எதுவும் இவங்க அதிகாரத்தெல்லாம் இவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து அந்த கோவத்தில் கண்டபடி எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையை அசிங்க அசிங்கமாக பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனாக்கா ஒரு நாள் வந்து சொன்னாங்க. அப்போ எங்கள் அப்பா முதல் முறையாக ஜமுனாக்காவை திட்டினார். பொம்பளைங்க எதுக்கு எடுத்தாலும் அழுவக்கூடாது ஜமுனா, பொம்பளைங்க வந்து அழுது பழகுனா அழுது அழுது சாதிச்சுக்கிறான்னு சொல்லுவாங்க. எப்போவுமே எதுக்காகவும் பொம்பளைங்க அழுவக்கூடாதுன்னு சொல்லுவார். எதுக்காகவும் அழுவக்கூடாது. அடுத்தது என்னன்னு யோசிக்கிறது மட்டும்தான். ஒரு பொம்பளைக்கு வந்து கடவுள் குழந்தை பெற்றுக்கிறதோ வளர்க்குறத தன்மையோ வந்து பெண்களுக்கு தான் கடவுள் கொடுத்தார். ஆண்களுக்கு அந்த தன்மை இல்லைன்னு அவரே நினச்சிட்டாரு. ஆனால் பெண்கள் வந்து அதை யாருமே மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. நீ எதுக்காக இப்போ அழுவுற? அந்த பொம்பளை கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசினா உட்காந்துட்டு அழுது அது தீர்ந்துருமா? அதுக்கே ஏதாவது ஒரு ஒன்று வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமே எவ்வளோ நேரம் கழிச்சு தான் நைட்டு தான் அந்த அண்ணன் வந்தார் வண்டியில். அப்புறம் இங்கே தான் வந்திருக்கிறாளா, அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பான்னு நினச்சேன் அப்படின்னு அப்படின்ட்டு வந்தார். அவங்க அப்பா வீட்டுக்கு தான் சுப்பிரமணி வந்திருக்கிறா, நான் ஒரு வழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னார். இங்கே பாருங்கள், இது எங்கள் ஊரில் எங்கள் தலைவர் பஞ்சாயத்தில் நடக்கிறது. நீங்கள் யாரும் இந்த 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 மாதிரி ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் நான் சொல்கிற வழியை நீங்கள் பின்பற்றிடாதீங்க, முயற்சி பண்ணிடாதீங்க, அது பயங்கர தப்பாக முடிஞ்சிடும்.
நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், இது எங்கள் எங்கள் ஊர் தலைவரால் மட்டும்தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் பேச முடியும். அப்போ எங்கள் அப்பா ஒன்று சொன்னார், இந்த மாதிரி தினம் வந்து அவள் பேசிகிட்டே இருக்கிறா, அவங்க மாமனார் புழுத்து செத்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறா, எங்களால் வந்து காது கொடுத்தே கேட்க முடியல மாமா அப்படின்னு அவரும் சொன்னார். அதுக்கு வந்து எங்கள் அப்பா ஒரு வழி சொன்னார், சுப்பிரமணி நீ இதில் தலையிடாத, ஜமுனா யாராவது ஒரு நாலஞ்சு பேர் காட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்கணும், அந்த டைமில் அந்த பொம்பளை நீ அங்கே போகும்போது ஏதாவது பேசினான்னா சும்மா லைட்டாக ஒரு வாய் கொடு, எந்த காரணத்தை கொண்டும் கெட்ட வார்த்தை மட்டும் நீ பேசிடாத, லைட்டாக வாய் கொடு, அவள் வந்து எகிருவா, பயங்கரமாக எகிரி பேசுவா, இந்த ஊர்லேயே அவளை பற்றி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அப்படி பேசும் பொழுது நீ கிட்ட போய் செருப்பு காலில் போட்டுட்டு போ, செருப்பு எடுத்து பலார் பலார்னு நாலு அடி நீ வச்சுட்டு நீ கிடுகிடுன்னு வீட்டுக்கு வந்துரு, அதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னார். ஜமுனாக்கா ஐயோ அண்ணா என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க, அவள் திருப்பி திருப்பி அடிக்கவே மாட்டாங்க, இந்த குலைக்கிற நாய்ங்க என்றைக்குமே கடிக்காது, இது குலைச்சிவிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையை பெருசு பண்ணி அவங்க பஞ்சாயத்து வரைக்கும் போவாங்க, பஞ்சாயத்தில் தான் இது முடியும் ஜமுனா, அந்த பொம்பளையை அடைக்கணும் அப்படின்னா பஞ்சாயத்தில் தான் முடியும். நீங்கள் அவள் பேசுகிறா பேசுகிறான்னு முன்ன சுப்பிரமணிக்கு உடம்பு சரியில்லாதப்பையும் அவள் பேசுகிறான்னு ஊரை விட்டு போகணுன்னே பார்க்குறீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஊரை விட்டு, அங்கே ஒரு பொம்பளை இருக்க மாட்டாள், அங்கேருந்து இன்னொரு ஊருக்கு, அங்கே ஒரு பொம்பளை இருந்தால் பஜாரிங்க இல்லாத ஊர், நான் தப்பாக சொல்லணும்னு நினைக்காதீங்க, தேவடியா பொம்பளைங்க இல்லாத ஊரே எங்கேயுமே கிடையாது, ஃபேஸ் பண்ணி தான் வாழணும். நாம் எந்த தப்பும் பண்ணலங்கும் போது அவள் பேசுகிறாங்கிறதுக்கு நாம் பயந்துட்டு போக முடியாது ஜமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீ இதை தைரியமாக செய்ய, தலைவர் வரவழைச்சா மட்டும்தான் இது இது வந்து சால்வ் ஆகும். அவர் வந்து விசாரணை இல்லாமல் வரமாட்டார், அவர் யாரையாவது வச்சு அந்த பொம்பளை யார் என்ன நடந்ததுன்னு விசாரிக்காமல் வரமாட்டார். ஆனால் அவள் பேசும்போது கேட்குறதுக்கு நாலு சாட்சி வேணும், அதனால் பக்கத்தில் ஏதோ காடு கொத்திட்டு ஏதாவது ஒன்று இருப்பாங்க இல்லையா, அந்த சமயத்தில் செய்ய, அந்த சமயத்தில் சுப்பிரமணி வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். உங்கள் அப்பா ரவுடியான்னு கேட்காதீங்க, சில பிரச்சனைகள் எங்கள் அப்பா இந்த மாதிரி தான் தீர்வே சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து தலைய தலைவர் வரவழைக்கணும் அப்படின்னா சில பிரச்சனைகள் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஜமுனாக்கா வந்து அந் அந்த பொம்பளை எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த பொம்பளை இருக்கும்போது நான் அங்கே போகிறேன், நீங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வந்து சின்ன திருப்பதிக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுப்பிரமணியன் கிளம்பிட்டார். அப்போ சண்டை வந்துருக்குது. ஜமுனாக்கா ரொம்ப தைரியமாக கீழே கிணத்து விட்டு இறங்கி போய் அந்த பொம்பளையை செருப்பில் நாலு அடி வச்சுட்டு அது பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் அந்த அக்கா சொன்ன மாதிரி அந்த பொம்பளை திருப்பி அடிக்கல, அழுதுகிட்டே அது பாட்டுக்கு செருப்புலேயே அடிச்சுட்டே செருப்புலேயே அடிச்சுட்டு நீ அவ்வளோ பெரிய ஆளாக உன்னை விடுவனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு அவங்க அப்பா வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நிறைய பேர் கூட்டமாக வந்துட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லிச்சு. எதுக்குமே நீ பயப்படாத, அப்படி யாராவது வந்து கேட்கவே மாட்டாங்க, அவளை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், நீ கம்முன்னு இரு, பஞ்சாயத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சுப்பிரமணியனும் எங்கள் அப்பாவும் தலைவர்கிட்ட போய் இந்த மாதிரி பிரச்சனை இது வந்து நீங்கள் கொஞ்சம் தீர்த்து விட்டிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டாங்க. தலைவர் வந்து எட்டு நாள் அவகாசம் வச்சார். எட்டு நாள் கழித்து நான் வரேன்னு சொல்லிட்டு த சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து தோட்டின்னு சொல்லுவோம், அவங்ககிட்ட சொல்லி தலைவர் பஞ்சாயத்துக்கு வராராம், இதை பற்றி மேற்கொண்டு பேச வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் நடக்காது.
தலைவர்கிட்டேருந்து ஆள் வரணும் எதிர்த்த எதிர்த்த தரப்புக்கு. அந்த மாதிரி வந்து தலைவர் சொல்லி அனுப்பிட்டார். தலைவர் எட்டு நாள் கழிச்சு பஞ்சாயத்துக்கு வராராம், இன்னத்தன்னைக்கு வராராம், நீங்கள் அந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு அங்கே தகவல் வந்துருச்சு. அப்புறம் அவங்க அப்பா வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாமே ஆ வாச்சா போச்சா பார்த்துக்கலாம், அவங்க எப்படி இங்கே குடியிருந்துருவானா பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி எட்டு நாள் கழித்து தலைவர் மட்டும் தனியாக தாங்க வந்தார். காரில் தான் எப்பயும் வருவார். நாலஞ்சு பேர் கூட காரில் வருவார். அதுவும் சில பிரச்சனைகளுக்கு ரெண்டு மூணு பேர் கார் கூட வரும். அன்றைக்கி வந்து தலைவர் வந்து தனியாக வன் வண்டியில் வந்தார். எங்கள் ஊர் தலைவர் கொஞ்சம் வித்தியாசமானவர் தாங்க, நல்லா நேர்மையானவர் தான். நிறையா பிரச்சனை என் என் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அவர் ஒன்று தீர்த்து வச்சுருக்கிறாரு. தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனை. அவர் வந்தார், தனியாக தான் வந்தார். அப்புறம் சேர் போட்டு உட்கார வச்சு எல்லாம் சொன்னாங்க. அப்போ வந்து ஜமுனாக்கா வந்து கிளியராக எங்கள் அப்பா என்ன நடந்ததோ அந்த உண்மையை மட்டும் நீ சொல்லு, வேறு எதுவுமே நீ சொல்ல வேண்டாம், தீர்ப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பா வரல, எங்கள் அம்மாவும் வரல, நான் மட்டும்தான் அங்கே இருந்தேன். ஜமுனாக்காவுக்கு துணைக்கு துணைக்கு அப்பப்போ போய் போய் நின்றுக்குவேன். அப்போ அங்கே இருந்தேன். அப்போ வந்து தலைவர் சொன்னார், என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்டார். இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுது, உங்கள் மாமனார் புழுத்து செத்தார் அப்படி இப்படின்னுலாம் சொல்லிவிட்டு எப்போ பார்த்தாலும் இதையே பேசுது அப்படின்னு சொல்லிவிட்டு ஜமுனாக்கா சொன்னாங்க. அப்புறம் அழுகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருந்தார். ஆனால் அந்த அக்கா அழுதுகிட்டே தான் சொன்னாங்க. அப்புறம் அந்த பொம்பளையும் கேட்டால், நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அடங்கவே இல்லைங்க. அதெல்லாம் கண்டபடி அவங்க மாமனார் ஏன் தான் பஞ்சாயத்தில் வந்தார் என்ன, நீங்கள் கூட பேசுனீங்களே என்ன, அப்படின்னா இப்படின்னா, அங்கேண்ணா இங்கேண்ணா, அங்கே தலைவர் எங்கள் தலைவரேன்னு சொல்லிவிட்டு அவங்க எல்லாருமே ஒரு டெம்போங்க, ரெண்டு டெம்போ இருக்கும், இவ்வளோ பேர், ஐம்பது பேர் இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து சுப்பிரமணியன் இருந்தார். நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பேருக்குள்ளே தான் இருக்கோம். அங்கே வந்து நிறைய பேர் இருந்தாங்க அந்த சைடு. ரெண்டு பக்கமும் உட்கார வச்சு தான் பேசினார். அப்போ வந்து தலைவர் சொன்னார், உங்கள் மாமனார் எப்படி செத்தார் அப்படின்னு அந்த அந்த அக்கா கிட்ட கேட்டார். அவர் வந்து எப்படி செத்தார் அப்படின்னாங்க. அது ஒரு சிரிப்பான ஒரு சிரிப்பான ஒரு விஷயந்தான். கல் குடிக்கிறதுக்காக பனைமரத்தடியில் நின்றுட்டு இருந்தாருங்க. அவங்க நொங்கும் வெட்டி விட்டுட்டு இருந்தாங்க. கல் கல் இறக்கிட்டு நொங்கும் வெட்டி விடுவாங்க. அப்படி நொங்கு வெட்டும் போது தலை மேலே வந்துடுச்சு நொங்கு கொலை. அவர் அங்கேயே செத்துட்டார். இது வந்து ரொம்ப நல்ல சாவாமா அப்படின்னு சொல்லி கேட்டார் தலைவர். அதாவது உங்கள் மாமனார் வந்து அப்படியே விமானத்தில் ஏறிட்டு போனாரா, அவங்க மாமனார் தான் அப்படி செத்தாரா, உங்கள் மாமனார் நொங்கு வெட்டும் போது போய் பனைமரத்தடியில் நின்று நொங்கு கொலை தலையில் வந்து செத்து அது மண்டையெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு, ரத்தமெல்லாம் வந்து உங்கள் மாமனார் அதே மாதிரி தான் செத்தார், அவங்க மாமனார் அதே மாதிரி தான் செத்தார். இனிமேல் ஒரு வார்த்தை கூட நீ அங்கே பேசக்கூடாது, கெட்ட கெட்ட வார்த்தையை அசிங்கமாக பேசுறது உனக்கு மட்டும்தான் தெரியுமா, என்ன வார்த்தைகள்லாம் காசு கொடுத்து வாங்குறியா, நாங்களாம் என்ன வாங்க முடியாதுன்னு நினைக்கிறியா, இல்லை பேச முடியாதுன்னு நினைக்கிறியா, ஏதோ வெளியில் குடியிருந்துட்டு இப்போ நாலு எழுத்து படிச்சுவிட்டோன்னு அது வந்து வாய் பேசாமல் விட்டுருக்குது, உன்ன மாதிரி பேசுகிறதுக்கு எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறியா, இனிமேல் அமைதியாக மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கணும், உன்னை பற்றி இனிமேல் இன்னொரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்படின்னா அது வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு.
அடக்கி வச்சுட்டு போங்க. இதுக்கு மேலே உங்கள் வீட்டு பொண்ணுனால இங்கே ஊரில் எந்த பஞ்சாயத்தும் வரக்கூடாது. எல்லாத்துக்குமே சாவு எப்படி வேணாலும் அமையும். ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டில் சாவுவார், ஒருத்தர் படுத்து கிடந்து சாவுவார், ஒருத்தர் உக்காந்துட்டு சாவுவார், ஒருத்தர் நின்றுட்டு சாவுவார். சாவெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் அப்படி செத்தாங்க, எங்கள் வீட்டில் இப்படி செத்தாங்க, எல்லார் வீட்லேயும் சாவாத வீடு வேணா இருந்தால் பேசுங்க. எங்கள் வீட்டில் யாருமே சாவல, உங்கள் வீட்லலாம் சாவுறாங்கன்னு பேசுங்க. எல்லா வீட்லேயும் செத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அவங்க மாமனார் அப்படி செத்தார் அப்படின்னா இவங்க மாமனார் எப்படி செத்தார்? இதுவும் கேவலமான சாவு தானே. நொங்கு கொலை தலை மேலே விழுந்து மண்டை உடஞ்சி வாழ் வாழ்னு கத்திட்டு சாவுறது. ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே தானே செத்தார். அதுவும் ரெண்டு நாள் வச்சுருந்து தான் செத்தார். நொங்கு கொலை தலை மேலே விழுந்து மண்டை உடஞ்சி போச்சு. அப்புறம் கொண்டு போய் வச்சுருந்து அப்பயே பேச்சு மூச்சு இல்லை, அப்பயே முடிச்சிருக்கலாம். அது என்னமோ எல்லாம் டியூப்பெல்லாம் சொருவி வச்சுருந்து ரெண்டு நாள் வச்சுருந்து அப்புறம் செத்து போயிட்டாருன்னு வந்தாங்க. அப்படி தானே செத்தார். நீங்கள் ஒன்றும் சொர்க்கத்தில் குடி இல்லையே. இதெல்லாம் என்ன பேச்சு பொம்பளைகளுங்க நடுவில்? தெரியும், எல்லாம் விசாரித்தேன், எல்லாம் தப்பாக சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த பொம்பளை எப்பயுமே வாயே திறக்கிறது இல்லைங்க, எப்போவுமே வாய் திறக்கிறது இல்லை. இது வந்து ஜமுனாக்காவுக்கு இது வந்து கொஞ்சம் அதிரடியான ஒரு முடிவை எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் இது வந்து கொஞ்சம் தப்பானது தான். ஒரு பொம்பளை வந்து செருப்பெல்லாம் அடிக்கக்கூடாது. ஆனால் வந்து இது பஞ்சாயத்து கூட்டணும் பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே பாருங்கள், இப்போ கூட கள்ளக்குறிச்சி பிரச்சனை நடக்குது, பெரிய லெவலில் ஆகும்போது தான் அதுக்கு ஒரு முடிவு வருது அப்படின்னு எங்கள் அப்பா நினச்சிருக்கலாம். மேக்ஸிமம் எங்கள் அப்பா நல்ல தீர்வாக தான் எல்லாத்துக்குமே சொல்லுவார். அவள் ஒரு பஜாரி பொம்பளை தானே, தேவடியா தானே, அவளை ஒன்றும் அடிக்கிறதுல தப்பு இல்லை, நீ வந்து போட்டு தாக்கு அப்படின்ட்டாரு. அந்த அக்காவை கொஞ்சம் நாலு அடி நல்ல அடியாகவே கொடுத்துட்டாங்க. கண்ணமெல்லாம் கொஞ்சம் வீங்கி போய் தான் இருந்தது அதுக்கப்புறம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொம்பளை ரொம்ப அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் எல்லா ஊரில் கூட காடு கொத்த வரவங்களாம் சொல்லுவாங்க, அப்படியே கப்புன்னு அடங்கி போயிட்டா தலைவர் போட்ட போட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் கிராமத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனைங்க. தயவு செஞ்சு ஏதோ கதை சொல்லிகிட்டு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. நன்றிங்க.